கண்டிப்பாக காங்கிரஸோடு சேர்ந்தால் ஆம் ஆத்மி இருக்கிற இடம் தெரியாமல் போயிருன்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதனால வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஆட்சி பண்ண வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? சேகர் பாபு அவர்கள் நடுத்தருவில் நிற்பார்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால அவர் கதறார். காங்கிரஸ்காரனுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுங்க, இவருக்கு திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கேட்குறோம். கொடுக்க முடியுமா? இந்த முட்டாளை கூட துணை முதல்வர் ஆக்குங்க நம்ம கோரிக்கை வைக்கிறோம். திமுக காரனை தயவு செய்து அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுக்காம நல்ல சேர் கொடுக்க சொல்லுங்க. உங்களை நம்பி வந்த மக்களுக்கும் ஏமாத்து பண்ணிட்டீங்க, உங்களுக்கும் மான மரியாதை கிடையாது, அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு கேட்டா, அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா கதறுவானுங்க, கத்துவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில நம்ம குழந்தை, ஒரு பெண் குழந்தைக்கு ஏதாவது பாலியல் வன்முறை நடந்துச்சுன்னா எல்லாத்தையும் மூடிக்குவானுங்க. அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாரத்தில் செத்தா கூட அப்போ கூட இவரை வந்து யாரைய முதல்வர் அவர்கள் வாழ்கன்னு கோஷம் போடுவாங்க தவிர ஒழிகன்னு கோஷம் போட மாட்டாங்க. ஏன்? இவங்க எல்லாமே சைனாவோட கைக்கூலிகளாகிறாங்க. இப்படிப்பட்ட கட்சிகளை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க இல்லையா திமுக. இதை பத்தி சேகர் பாபு ஏதாவது பேசுவாரா? இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நம்ம தெருவில் தான் நிற்கணும்னு நினைக்கிறானுங்க. அதனால பயப்படுறானுங்க. திமுகவை பார்த்து கேடுகட்ட ஆட்சின்னு சொல்றான். இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி ஆக்குன பெருமை திமுக சேருதா இல்லையா? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறான். அது இதுக்கு பேர் என்ன? சிறந்த நிர்வாக திறனா? இன்னைக்கு தீவிரவாதிகளோட புகலிடமாகவும் தமிழ்நாடு மாறி இருக்கு. நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்டா எவன் சார் வருவான்? நாற்பது பர்சன்டேஜ் எட்நூறு கோடி இவனுக்கே கொடுக்குற மாதிரி இருந்தா எவன் தொழில் செய்ய வருவான்? அது போக பர்மிஷன் யார் தருவா? எங்க நைன் ஆகுறாரு ஸ்டாலின் அவர்கள். நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் கொடுத்தா வாங்கி தரேன்னு மருமகன் நிற்கிறாரு. நாங்க போறோம் ஜப்பான்ல புல்லட் ட்ரெயின்ல போகலான்னு ஆசைப்பட்டு போறோம், போங்க, யார் வேண்டானா? அதுக்கே பொய் பேசிட்டு போறீங்க. மக்கள் மாறிட்டாங்க. இன்னைக்கு திமுக அரசாங்கம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க என்ன கதர் கதனால இருபத்தாறுல வீட்டுக்கு கண்டிப்பா போயே தீருவாங்க. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் பேசுறாரு. அதாவது ஒரு மூத்த தலைவருங்கிறத மறந்து ஒரு திமுகவோட இருநூறு ரூபாய் கொத்தடிமை என்ன வேலை பார்ப்பானா அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அப்பா வந்து அவ்வளோ பெரிய அப்பா டாக்கர் தானே, பேச சொல்லுங்க. உங்க தலைவர் அவ்வளோ பெரிய இவர் தானே, இருபத்தி மூணாம் புலிகேசி தானே, பேச சொல்லுங்க. அதுக்கு முதலமைச்சர் தேவையா? ஒரு கணக்கு புலை போட்டு இந்த வேலையை பார்த்து போயிடலாம்ல. எங்களுடைய முதல் கையெழுத்து என் மகன் சொன்ன மாதிரி நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டேன்னு கை ஓட்டு கேட்கிறாரா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
இந்தியா கூட்டணியில் இருந்து ஆம் ஆத்மி கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியேறி இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி?
அந்த கூட்டணி இருக்கா அப்படிங்கிறது அவர் சொல்லித்தான் இப்போ எனக்கே தெரியுது. ஏன்னா இந்த கூட்டணி வந்து முரண்பாடான கூட்டணி. அதாவது பஞ்சாபில் வந்து காங்கிரஸோட ஆம் ஆத்மி கூட்டணியில் இருக்குதா? கிடையாது. டெல்லியில் இருந்தாங்களா? கிடையாது. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த கூட்டணி அவங்களுக்குள்ள கூட்டணியோட இருந்தாங்களா அப்படின்னா கிடையாது. அப்புறம் அப்புறம் என்ன இந்த கூட்டணி? நீ என்ன வெளியில் போகிறது? ஆல்ரெடி அது கூட்டணியே இல்லை. அப்புறம் நீ வெளியில் போனா என்ன, போகலினா என்ன? அதனால் எதையா ஒன்று சொல்லணும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பாருங்கள். பிஜேபி ஆளாத மாநிலம் எந்த மாநிலம்? ரெண்டு மூணு தான் விரல் விட்டு எண்ணலாம், அந்த அந்த அளவுக்கு தான் இருக்குது. கண்டிப்பாக காங்கிரஸோடு சேர்ந்தால் ஆம் ஆத்மி இருக்கிற இடம் தெரியாமல் போயிருன்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதனால் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து யார் அவர் எங்கே போனாலும் சரிங்க, பிஜேபி தான் கண்டிப்பாக ஜெயிக்கும். எந்த மாநிலத்தில் அவர் நின்னாலும், ஆம் ஆத்மி நின்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்க ஆரம்பிக்கும். டெல்லியோட நிலைமை என்ன இன்னைக்கு? அதனால் கண்டிப்பாக அவர் என்ன சொன்னாலும் சரி, பிஜேபி ஜெயிக்கத்தான் போகுது.
பாஜக என்பது ஒரு மலைப்பாம்பு, இது வந்து சிறுக சிறுக அதிமுகவை விழுங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி முன்னாள் அதிமுகவை சேர்ந்த திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் சொல்லி இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு என்ன பயம்னு கேட்குறேன் நான். சரி, நாங்கள் மலைப்பாம்பு ஏடிஎம்கே விழுங்கிக்கிறோம், உனக்கு என்ன பயம்? நீ திமுக காரன் தானே, இன்னைக்கு திமுக காரன் தானே, நீங்கள் பாட்டுக்கு ஆட்சி பண்ண வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? சார் இங்கே பாருங்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி அழித்து பிஜேபி வளர வேண்டிய அவசியம் கிடையாது. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆட்சி நடக்குது, சரிங்களா? அவர் இன்னைக்கு வந்து எங்களை விட சீட்டு கம்மியான இடத்துல தான் ஜெயிச்சிருக்காரு, நாற்பது இடத்துக்குள்ளே தான் ஜெயிச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர், சரிங்களா? சிவசேனாவை சேர்ந்த சிண்டே அவர்கள், அவர் வந்து அங்கே வந்து கம்மியான சீட்டு தான் வச்சுருந்தார். பிஜேபியோடைய ஆதரவுல தான் அவர் வந்து சிஎம் ஆனார், ஏக்நாத் ஷிண்டே, கரெக்டுங்களா? இப்போது திருப்பி அவர் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். திருப்பி நாங்கள் ஜெயிச்சு வரும்போது அவர் என்ன பண்ணிக்கிறோம், துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து நாங்கள் டி ஏடிஎம்கே கூட்டணியே வருதுன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம், அவரை வந்து ஏற்கனவே எங்களுடைய அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டார், ஏடிஎம்கே சார்ந்த ஒரு முதல்வர் கண்டிப்பாக முதல்வராக இருப்பார், ஒரு நபர் முதல்வராக இருப்பார். அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அவர் தான் கண்டிப்பாக முதல்வராக இருக்க போகிறார். இதில் என்ன மாற்றம் வரப்போகுது? ஏன் நீங்கள் கதறீங்க? ஏன்னா இவங்க ஆட்சி சரியில்லை. கண்டிப்பாக இந்த கூட்டணி அமைந்தால் திமுக நடுத்தெருவில் நிற்குன்னு அவருக்கு சேகர் பாபு அவர்கள் நடுத்தெருவில் நிற்பார்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் அவர் கதறார். இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், திமுக காங்கிரஸில் கபலீகரம் பண்ணிருச்சா இல்லையா? இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவ்வளவு கேவலமாக திருச்சி சிவா பேசுனதுக்கு அப்புறமே போய் ஸ்டாலின் காலை பிடிச்சி கையை பிடிச்சி காலில் காலில் விழுந்து கும்பிடு போட்டு ரெண்டு சீட்டோ ஒரு சீட்டோ ரெண்டாயிரம் ரெண்டு கோடியோ மூணு கோடியோ வாங்கிட்டு இன்னைக்கு அமைதியாக இருக்கிறார் இல்லையா செல்வ பெருந்தகை, எல்லாம் முடிஞ்சிருச்சு யார் பேசாதீங்க அப்படின்னு நிற்கிறார்ல. அப்போ என்ன அர்த்தம்? காங்கிரஸை கபலீகரம் பண்ணிருச்சா இல்லையா திமுக?
பேரறிவாளனை கட்டி பிடிக்கும் போதும் அமைதியா தான் இருந்தாங்க.
ஆ அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தியை கொன்னவன் பேரறிவாளன், அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார். அப்பவும் எல்லாத்தையும் மூடிட்டு தான் இருந்தாங்க. அப்போ கபலீகரம் பண்ணிருச்சா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாங்கள் துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கேட்குறோம். நாங்கள் எப்படி ஏக்நாத் ஷிண்டேக்கு இப்போ துணை முதல்வர் கொடுத்துருக்குறோம் சார்? இன்னைக்கு மத்தியில் நாங்கள் வந்து பெரு அதாவது பெரும்பான்மையாக இருக்கும்போதே நாங்கள் கூட்டணி எங்களோட பயணித்து எல்லாத்துக்கும் அமைச்சர் போஸ்ட் கொடுத்தோம். இன்றைக்கும் இங்கே திமுக நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் வந்து திமுக வந்து தனியாக இப்போ நின்னது கிடையாது, விசிகாவோட ஓட்டை வாங்கி தான் நிற்கிறீங்க, காங்கிரஸ் ஓட்டை வாங்கி தான் நிற்கிறீங்க, கூட்டணி ஆட்சி வேணும் பண்ணுங்க, காங்கிரஸ்காரனுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுங்க, இவருக்கு திருமாவளவனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு கேட்குறோம். கொடுக்க முடியுமா
காங்கிரஸ்காரங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேலுசாமி திருச்சியை சார்ந்தவர் சொல்றாரு கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு.
சார்? ஒரே ஒரே ஒரு மானஸ்தன்
ஆனா திருமாவளவன் வந்து துணை முதல்வர் பதவி வேணான்றாரு.
காங்கிரஸில் இருக்கிற ஒரே ஒரு மானஸ்தன் திருச்சி வேலுசாமி, அவர் ஒருத்தர் தான் காமராஜருக்காக பொங்கி எழுந்து பேசினார். வேறு யார் பேசினா?
இங்கே திருமாவளவனுக்காக நம்ம கதறோம் சார். திருமாவளவனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுங்க, அவர் ஓட்டு இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் திருமாவளவன் அங்கே போய் எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு, அறிவாலய வாசல் பிச்சை எடுத்து, ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு, அதிகாரத்துக்காக பணத்துக்கு ஆசைப்பட்டு காத்து கிடக்கிறார். எப்படியாவது அதிகாரம் வரணும். அவருடைய நோக்கம் என்ன? ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணுறது இல்லை. நல்லது பண்ணுறதா இருந்தால் என்றைக்கோ திமுக விட்டு வெளியில் வந்திருப்பார். வேங்கைவயல் பிரச்சனை நடக்கும்போதே வெளியில் வந்திருப்பார். மலம் கலந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க அந்த மக்கள். அதுக்கே கேள்வி கேட்காது இந்த திருமாவளவன், கேடுகட்ட திருமாவளவன் இன்றைக்கும் அந்த அறிவாலய வாசலில் தான் பிச்சை எடுத்துட்டு கிடக்கார்.
அதுக்கு தீர்வு மதம் மாறணும்னாரு.
அதுக்கு மதம் வேற மாறணும்னார். ஏன்னா இப்படி தான் ஏடா ஏடா கூடமாக பேசிட்டு திரிவானுங்க பைத்தியக்காரனு மாதிரி. இவனுக்கு அறிவாலய வாசலில் பிச்சை எடுத்துட்டு திரிகிறார். இவருக்காக நாம் என்ன சொல்கிறோம் சார்? இவர் ஓட்டு இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது, இவரை துணை முதல்வராக்குன்னு சொல்கிறோம். இந்த முட்டாளை கூட துணை முதல்வராக்குங்க நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் சார் அவ்வளவு கூட பண்ண வேண்டாம் சார். திமுக காரனை தயவு செய்து அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுக்காம நல்ல சேர் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் கூட கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்களே, இந்த தடவை கூட்டணிக்காக பேசுவீங்களே, அப்போ தயவு செய்து சோபா கொடுங்க. நீங்கள் என்ன மாதிரி உட்காரீங்களோ அந்த மாதிரி சோபா கொடுங்க. இல்லைன்னா திருமாவளவங்கிட்ட நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, நீங்கள் போகும்போது சோபா எடுத்துகிட்டு போயிருங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்தாவது பேசுங்க, அதையாவது வளர்த்திக்கிங்க. நீங்கள் உங்கள் உங்களை நம்பி வந்த மக்களுக்கும் ஏமாத்து பண்ணிட்டீங்க, உங்களுக்கும் மான மரியாதை கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு கேட்டால், பணத்துக்காகவும் அந்த அதிகாரத்துக்காகவும் அந்த பதவியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார், அந்த கூட்டணியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இது இதுக்கு பேர் என்ன? கபலீகரமா இல்லையா? ஒரு அடிமைப்படுத்தி, ஒரு கட்சியே அடிமைப்படுத்தி அவர் வீட்டு வாசல்லையே காது காவு காத்து வச்சிருக்காங்களே திருமாவளவனை. இதுக்கு பேர் என்னன்னு சேகர் பாபு அண்ணன் சொல்லணும். அந்த சிபிஎம் அந்த இருக்காங்க இல்லையா, அமெரிக்க ஏகாதிபத்தியமே ஒழிக அப்படின்னு இங்கெல்லாம் தெருவுக்கு தெரு நின்று முழங்குவானுங்க. அமெரிக்காவில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா கதறுவானுங்க, கத்துவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் நம்ம குழந்தை, ஒரு பெண் குழந்தைக்கு ஏதாவது பாலியல் வன்முறை நடந்துச்சுன்னா எல்லாத்தையும் மூடிக்குவானுங்க. திருவள்ளூரில் ஒரு பத்து வயசு குழந்தையை தூக்கிட்டு போனால் எல்லாத்தையும் மூடிக்குவானுங்க. அஜித்குமார் மாதிரி ஒரு ஏழையை வந்து போலீஸ்காரர் அடிச்சு கொண்டுட்டான்னு வச்சுங்க, அப்போ கூட மூடிக்குவானுங்க. ஏன் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாரத்தில் செத்தா கூட அப்போ கூட இவரை வந்து யாரைய முதல்வர் அவர்கள் வாழ்கன்னு கோஷம் போடுவாங்க தவிர ஒழிகன்னு கோஷம் போட மாட்டானுங்க. ஏன்? இவங்க எல்லாமே சைனாவோட கைக்கூலிகளாகிறாங்க. யார்? திமுகவாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், எல்லாம் பாகிஸ்தான் சைனாவோட கைக்கூலிகளாகிறாங்க. அதனால எல்லாம் அமைதியாக இருப்பாங்க. காசுக்காக அங்கே போய் அந்த இருபது கோடி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது இதுவரைக்கும் சத்தம் போட்டுருக்காங்களா சார்? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்களா? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா? இது திமுகவை கண்டிச்சு மின் விலை, மின் கட்டண உயர்வாயிருச்சு, பால் விலை ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, இன்னைக்கு விலைவாசி விண்ணை தொடுற அளவுக்கு இருக்குது, மக்கள் வாழவே முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஏதாவது ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா சார் இவனுங்க? ஆனால் அமெரிக்காவில் யாருக்கும் ஏதாவது நடந்துச்சுன்னா அமெரிக்காக்காரர் ரஷ்யா மேலே இது சைனா மேலே பொருளாதார பண்ணிட்டா ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமேனு போராடுவான். ஆனால் இங்கே பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைக்கு பாலியல் வன்முறை நடந்திருக்கும், ஒரு பெண்ணை கொன்றிருப்பாங்க, யா ரோட்டில் இறங்கி நடந்து முடியாத அளவுக்கு கொலை கொலை கொள்ளை நடக்குது, கஞ்சா விற்பனை நடக்குது, ப பள்ளிக்கூடத்தில் வந்து போதை சாக்லேட் தர்றான், எதுக்குமே வாய் திறக்க மாட்டான். ஏன்னா இருபது கோடி வச்சு அடைச்சிட்டானுங்க, கேட் அடைக்கிற மாதிரி அடைச்சிட்டானுங்க. அப்படி அப்படி இருக்கிறானுங்க. அப்போது இப்படிப்பட்ட கட்சிகளை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க இல்லையா திமுக. இதை பற்றி சேகர் பாபு ஏதாவது பேசுவாரா? அப்போது இவங்க இவங்களுக்குலாம் என்ன பயம் சார்? இவங்க எல்லாருமே பாருங்க, கீழ்மட்டத்திலிருந்து ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரும் பேசக்கூடியது என்ன தெரியுமா? திருமாவளவன் ஆகட்டும், க செல்வ பெருந்தகை ஆகட்டும், திமுக தலைவராகட்டும், திமுகவுடைய அறுவடைகளாகட்டும், எல்லாருமே பேசக்கூடியது என்ன தெரியுமா? பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்தால் அதை அகற்ற முடியாது. ஏன் அகற்ற முடியாது? பிஜேபி மக்களுக்கு உண்டான கட்சி. பிஜேபி வந்தால் நல்லது நடக்கும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும், இளைஞர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லா தொழிற்சாலையும் தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த மக்கள்கிட்ட இருந்து இந்த பிஜேபி பிரிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த பிஜேபி மண்ணுக்கானது, மக்களுக்கானது. அதனால கதறானுங்க. இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நம்ம தெருவில் தான் நிற்கணும்னு நினைக்கிறானுங்க. அதனால பயப்படுறானுங்க. சார், அஞ்சு வருஷத்துக்கு கூட எலெக்ஷன் வருது, பிஜேபி நல்லது பண்ணலன்னா அஞ்சாவது வருஷம் மாற்றிடுவானா மாற்ற மாட்டானா சார்? அப்புறம் ஏன்டா பயப்படுறீங்க? பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அகற்றவே முடியாது, இந்த இந்த மண்ணை விட்டு அகற்ற முடியாதுன்னு ஏன் கதறீங்க? பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் உண்மைதான், பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நலத்திட்டங்களை பண்ணும்போது மக்களே ஆட்டோமேட்டிக்காக ஆதரவு தெரிவிச்சு தெரிவிச்சிருவாங்க. ஊழல் இல்லாத ஆட்சி இருக்கும் சார். ஊழல் இல்லாமல் இன்றைக்கி எந்த வேலையாவது நடக்குதா? ஆனால் அந்த வேலை ஊழல் இல்லாமல் நடக்கும். எல்லாம் ஆன்லைன் மூலமாக இன்றைக்கி பண்ணிக்கிறோம். ஒரு ரூபா கூட ஊழல் வாங்க முடியும் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணி சிஸ்டம் வச்சுக்கிறோம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். இன்றைக்கி மோடி அவர்கள் பத பன்னெண்டாவது ஆண்டில் இருக்கிறார். இன்றைக்கி ஒரு ரூபா ஊழல் பண்ணிட்டாருன்னு எந்த கட்சிக்காரனாவது, இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஏன் உலகத்தில் இருக்கிற எந்த கட்சி தலைவனாவது சொல்ல முடியுதா? ஏன் சிஸ்டம் அப்படி. இங்கே திமுக ஆட்சி இன்னைக்கு நாலு வருஷம் ஆயிருக்குது, சரிங்களா? எந்த தலைவனாவது, உலகத்தில் இருக்கிற எந்த தலைவனாவது இந்த மாதிரி ஒரு கி ஒரு ஆட்சி, சிறப்பான ஆட்சி இருக்குன்னு எவனா சொல்கிறானா? திமுகவை பார்த்து கேடுகட்ட ஆட்சின்னு சொல்கிறான் சார். சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இத்தனை வருஷ காலத்தில் தமிழ்நாட்டுடைய கடன் எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி. ஆனால் இவனுக்கு வந்த நாலு வருஷத்தில் எவ்வளவு கடன்? நாலு லட்சம் கோடி. இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி ஆக்குன பெருமை திமுக சேருதா இல்லையா? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறான். அது இதுக்கு பேர் என்ன? சிறந்த நிர்வாக திறனா?
udhayanidhi சொல்கிறார், இந்த திமுக அரசாங்கத்தினாலதான் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது அப்படின்னு.
உண்மைதான், முதலிடத்துல தான் இருக்கு. எதுல? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில், பெண்களை பாலியல் வன்புணர்வுல, கற்பழிப்புல, போதைப் பொருள் கடத்தலில், சரிங்களா? இப்போ அந்த சாக்லேட், போதை சாக்லேட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த விற்பனையில், கஞ்சா கடத்தலில், கஞ்சா விற்பனையில், டாஸ்மார்க் விற்பனையில், அதே மாதிரி தமிழில் வந்து அதிக ஃபெயில் ஆனவர்களில், இப்படி வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுல, இதில் முதலிடத்துல இருக்குது தமிழ்நாடு. முதலிடத்துல தான் இருக்குது. எதில்? இதுலலாம் இருக்குது. இன்னைக்கு தீவிரவாதிகளோட புகலிடமாகவும் தமிழ்நாடு மாதிரி இருக்குது.
லாக்அப் டெத் மரணத்தில்
லாக்அப் டெத் மரணத்துலேயும் இன்னைக்கு இருபத்தஞ்சாவது மரணத்தை நோக்கி போயாச்சு. இந்த லட்சணத்தில் முதலிடத்துல தான் இருக்குது.
தொழில் இருக்கா சொல்ல சொல்லுங்க udhayanidhi யை. வேலை வாய்ப்பில் இருக்கா சொல்ல சொல்லுங்க.
பிடிஆர் பிடிஆரே சொல்றாரு தொழில்துறையில பின்தங்கி இருக்கும்.
நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்டால் எவன் சார் வருவான்? சார் வர்றதே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடியோட வர்றான்னா நாற்பது பர்சன்டேஜ் எட்நூறு கோடி இவனுக்கே கொடுக்குற மாதிரி இருந்தால் எவன் தொழில் செய்ய வருவான் சார்? உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு இடத்த கொடுத்து கரண்ட் அஞ்சு வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுத்து தொழில் செய்ய வாங்குறான். இவன் இவன் என்ன சொல்கிறான்? ஜி ஸ்கொயரில் இடம் வாங்கிக்கோ, ஜி ஸ்கொயர் தான் இடம் வச்சிருப்பான், ஜி ஸ்கொயரில் இடத்த வாங்கிக்கோ. சரி, கடன் யார் கரண்ட் யார்கிட்ட வாங்குறது? பிஜிஆர் எனர்ஜி கிட்ட வாங்கிக்கோ, திமுக காரன் அவங்ககிட்டே வாங்கிக்கோ. புரியுதுங்களா? மண் யார் கொட்டுவா? பொன்முடி கிட்ட வாங்கிக்கோ, அவர் தான் கொட்டுவார். சரி, ஆற்று மண்ணில் யார் கொட்டுவா? செந்தில் பாலாஜிட்டு வாங்கிக்கோ, அவர் தான் பண்ணுவார். பில்டிங் கான்ட்ராக்டு அது ஜி ஸ்கொயரில் கட்டிக்கோ. அது போக பர்மிஷன் யார் தருவா? எங்கே நைன் ஆகுறாரு ஸ்டாலின் அவர்கள், நாற்பது பர்சன்ட் கமிஷன் கொடுத்தா வாங்கி தரேன்னு மருமகன் நிற்கிறாரு. சபரீசன் அவர்கள் இருக்கிறார், எங்கள் மாமா தான் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. கொடுங்கன்னு நிழல் நிழல் முதல்வர் மாதிரி நாற்பது பர்சன்ட் கமிஷன் நிற்கிறாரு. எவன் சார் வருவான்? ஒரு இடத்துல இடத்த கொடுத்து கரண்டை கொடுத்து வாங்க எங்கள் இடத்துல தொழில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக தர்றேன்னு சொல்கிற உத்தரப்பிரதேசம் எங்கே இருக்குது? எல்லாத்தையும் கொடுத்துட்டு, அதாவது ரெண்டாயிரம் கோடியோட வந்து எட்நூறு கோடி இவனுக்கு கொடுத்துட்டு ஆயிரத்தி இரநூறு கோடி தொழில் செய்ய வான்னா இவனுக்கு எப்படி வருவான்னு கேட்குறேன். எல்லாத்தையும் பிடுங்கிக்கிற இந்த தமிழ்நாட்டுடைய இந்த திமுக அரசாங்கம் பிடுங்கிக்குது இல்லையா, இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்குறேன்.
இதற்காகவே ஜப்பான் போயிருந்தாரு, சிங்கப்பூர் போயிருந்தாரு, துபாய் போயிருந்தார் முதல்வர். இதனால எந்த ஒரு முதலீடும் இங்க தமிழகத்தை வரலன்றீங்களா?
ஒரு படத்தில் இந்த ஜப்பானில் கூப்பிட்டாங்க, மலேசியாவில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்க, என் கிரகம் தமிழ்நாட்டில் வந்து மாட்டிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. தொழில் முதலீட்டுக்காக ஜப்பான் போனார், துபாய் போனார், எல்லா இடத்துக்கும் போனார், அமெரிக்கா கூட போனார். ஆனால் என்ன வந்ததுன்னு கேட்குறேன் நான். என்ன பணத்தை கொண்டு வந்தீங்க? அதுதான் எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சொன்னார், நீங்கள் எல்லா ஊருக்கு போனீங்க, ரெண்டாயிரம் கோடி கொண்டு வந்தீங்க, நாலாயிரம் கோடி கொண்டு வந்தீங்க, எட்டாயிரம் கோடி கொண்டு வந்தேன்னு கதை விட்டீங்க. கோட்டு சூட்டு இருபது சூட்டு போட்டுக்கிட்டு ஃபோட்டோ சூட் நடத்திக்கிட்டீங்க, உல்லாச டூர் பயணம் போயிட்டு வந்தீங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் உங்களுடைய முதலீடு ஒரு ரூபாய் எங்கே வந்திருக்கு, எங்கே பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னார். ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்த நாலு பேர் ஒரு பத்தாயிரம் ரூபா ரூம் எடுத்து உட்காந்துக்கிட்டு ஒரு லட்சம் கோடி முதலீடு எடுத்துகிட்டு போயிட்டான் நாலு நாளில். ஒரு லட்ச ரூபா செலவில், வெறும் ஒரு லட்ச ரூபா செலவில். நீங்கள் எத்தனை கோடி செலவு பண்ணி போயிட்டு வந்துட்டு ஒரு ரூபா கொண்டு வரல. ஆனால் வெறும் ஒரு லட்ச ரூபா செலவில் ரெண்டு மூணு நாலு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து உட்காந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே தமிழ்நாட்டிலேருந்து எடுத்து போயிட்டான். அப்போ தமிழ்நாட்டிலே தொழில் வளம் இருக்குது, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு எம்ஜிஆர் பாடின பாட்டு இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இங்கிருந்து இங்கே இருக்கக்கூடிய இங்கேயே அவ்வளோ வளம் இருக்குது. இங்கிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு லட்சம் கோடி முதலீடு எடுத்துகிட்டு போக முடியுதுன்னா நீ வெளிநாடு போயிட்டு ஒரு ரூபா கூட கொண்டு வராம வந்தீங்கல்ல. நீங்கள் டூர் போகிறேன்னு சொல்லிட்டு போங்க பாஸ், அதுக்கே முதலீடு கொண்டு வரேன்ட்டு போகிறீங்க. நாங்கள் போகிறோம் ஜப்பானில் புல்லட் ட்ரெயினில் போகலான்னு ஆசைப்பட்டு போகிறோம், போங்க, யார் வேண்டானா.
அதுக்கே போய் பேசிட்டு போகிறீங்க சார். இவங்கனால ஒரு ரூபா முதலீடு கிடையாது. இன்னைக்கு எங்கே சார் தொழில் இருக்குது? தொழில் வளம் எங்கே இருக்குது? மக்கள் வந்து அந்த விலைவாசி உயர்வு விண்ணை தொடர அளவுக்கு இருக்குது. மக்கள் மாறிட்டாங்க. இன்னைக்கு திமுக அரசாங்கம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க என்ன கதர் கதனாலும் இருபத்தாறில் வீட்டுக்கு கண்டிப்பாக போயே தீருவாங்க.
விஜய் அவர்களை சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பதற்காகவே அரசியலுக்கு கொண்டு வந்தது பாஜக தான். அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்தது பாஜக தான். அவங்களோட அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்லாம் சொல்லி அப்பாவு அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். பாஜக மீது அவர் வைக்கக்கூடிய விமர்சனத்திற்கு உங்களுடைய பதில் என்ன?
பாஜக வந்து விமானம் வாங்கி தரும்போது புரோக்கர் வேலை பார்த்துறது அப்பாவும். ஏன்னா அந்த விமானம் வாங்கி கொடுத்ததுன்னு அவர் தானே சொல்கிறார், நான் எங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வாங்கி கொடுக்கும்போது புரோக்கர் வேலை பார்த்துருப்பார். பிஜேபி கிட்ட இருந்து விஜய்க்கு வாங்கி கொடுக்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கினாருன்னு கேளுங்க, என்ன மாதிரி விமானம் வாங்கினாருன்னு கேளுங்க. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் பேசுகிறார். அதாவது ஒரு மூத்த தலைவருங்கிறத மறந்து ஒரு திமுகவுடைய இரநூறுபா கொத்தடிமை என்ன வேலை பார்ப்பானா அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு நியாயமானவா, அதாவது நீங்கள் நல்லது பண்ணியிருந்தா, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தா நீங்கள் ஏன் சார் பயப்படுறீங்க? நாங்கள் விஜயை நீங்கள் இளைஞர் அரசியலுக்கு வாங்கன்னு வரவேற்கிறோம். அரசியலுக்கு வரணும்னு சொன்னது யார்? இளைஞர்கள், அதிகப்படியான இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னது யார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏன் இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தால் இந்த அரசியல் தூய்மையான அரசியலாக மாறும், மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய அரசியலாக மாறும். ஏன்னா யங்ஸ்டர்ஸு நிறையா ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருப்பாங்க, புது புதுசாக இன்னோவேஷனில் புதுசு புதுசாக க்ரியேட்டிவிட்டி கொண்டு வருவாங்க அப்படிங்கிற அந்த அந்த தாக்கத்தில் சொன்னார். ஆனால் இவர் என்ன மாதிரி சொல்கிறாரு? நீ அறுபது வருஷமாக சீட்டை தேய்ச்சிட்டு உட்காந்துருப்ப, ரிட்டையர்ட் ஆகாமல் இங்கேயே உட்காந்துக்கிட்டு துரைமுருகன் அவர்கள் சொன்னது மாதிரி udhayanidhi க்கு அப்புறம் இன்ப நிதி வந்தாலும் அவருக்கும் நாங்கள் பணிவிடை செய்வோம், என்னுடைய கல்லறை இங்கே எழுதுங்கள், ஒரு இந்த கொத்தடிமை உறங்குகிறது என்று அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி எழுதணுமா? அந்த மாதிரி தான் வாழணுமா? கொத்தடிமையாகவே வாழணுமா? ரிட்டையர்ட் ஆகணும். ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வயசில் இவரெல்லாம் எம்எல்ஏவா உட்காந்து சபாநாயகரானா இப்படி தான் பேசுவார், கேவலமாக பேசிட்டு உட்காந்துருப்பார். என்ன பண்ணுறாரு நல்லது? உண்மையாலுமே இவர் நல்லது பண்ணியிருந்தாருன்னா யாரை கண்டு பயப்பட வேண்டியது இல்லைல்ல. யார் வேணா வாங்க பாஸ், நாங்கள் தான் ஜெயிப்போம். எம்ஜிஆர் மாதிரி சொல்லுங்க, எம்ஜிஆர் படுத்துட்டு ஜெயிச்சார் பாஸ்.
ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிச்சார். ஸ்டாலின் அவர்கள் வீடு வீடா போய் சந்திக்கிறாரு, ஓரணியில் தமிழ்நாடு வரணும் அப்படின்னா தான் டெல்லியோட காவி திட்டம் இங்க பலிக்காது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார்.
அதான் சொல்ல வரேன் நான். எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் எம்ஜிஆர் வந்து அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு ஜெயிச்சார் கரெக்டாக. திமுக அவர் இருக்கிற வரைக்கும் வரவே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, நான் உயிரோடு இருக்கும் வரை திமுக ஆட்சி கட்டில் அமர விட மாட்டேன். செஞ்சு காமிச்சாங்க. ஸ்டாலினை பேச சொல்லுங்க, உங்கள் தலைவர் தானே சார், நல்லது பண்ணிட்டீங்க, சூப்பராக பண்ணிட்டீங்க, இன்னும் யாரும் வேண்டாம். ஜெயலலிதா அம்மையார் நின்னாங்கல்ல போன எலெக்ஷனில், யாரு கூட கூட்டணி கிடையாது, முப்பத்தேழு இடம் ஜெயிச்சாங்கல்ல.
அந்த மாதிரி யார் கூட கூட்டணி வேண்டாம், நம்ம நல்லது பண்ணிக்கிறோம், நிற்கலாம், தைரியமாக நில்லுங்க. இருபத்தி மூணாம் புலிகேசியில் சொல்லுவாங்கல்ல, போருக்கு தயாராகுங்களா, அந்த மாதிரி தயாராகுங்க சொல்லுங்க, போ பேச சொல்லுங்க. எவன் கூட கூட்டணி வேண்டாம், நாங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனியாக நிற்போம், ஜெயிச்சு காட்டுறோன்னு சொல்ல சொல்லுங்க. ஸ்டாலின் பேசுவார் அப்படி? அப்பாவை வந்து அவ்வளோ பெரிய அப்பா டாக்கர் தானே, பேச சொல்லுங்க. உங்கள் தலைவர் அவ்வளோ பெரிய இவர் தானே, இருபத்தி மூணாம் புலிகேசி தானே, பேச சொல்லுங்க, ஜெயிச்சு காட்டுறாருன்னு பார்ப்போம். இந்த இந்த வர் இதாவது சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் திமுக என்னைக்கு சார் தனிச்சு நின்றுருக்கிறானுங்க? எந்த எலெக்ஷனில் தனிச்சு நின்றுருக்குறாங்க? அப்போ நின்னா தான் அவங்களோட ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு தெரியும். அவங்களுக்கு பத்து சதவீதம் ஓட்டு கூட கிடையாது. எல்லாம் கூட்டணியாக இருக்கிறங்காட்டி ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் முன்னவே சொன்னீங்க தமிழகம் முதலிடம். நாலு, அதாவது சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இந்தியாவுடைய வாங்கின கடன் நாலு லட்சம் கோடி, அதாவது அஞ்சு லட்சம் கோடி, நாலு நாலே முக்கால் லட்சம் கோடி, சரிங்களா? இந்த நாலு வருஷத்துல இவங்க வாங்கின கடன் நாலு லட்சத்துக்கு கோடிக்கு மேலே. வெறும் நாலு வருஷத்துல வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கி நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா, திட்டங்களை செயல்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் நிர்வாகத்திறன் உள்ள ஆளுமை உள்ள முதல்வரான்னு கேட்குறேன் நான். அதுக்கு முதலமைச்சர் தேவையா? ஒரு கணக்கு புலை போட்டு இந்த வேலையை பார்த்து போயிடலாம்ல. ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கு, எந்த தொழிலும் கிடையாது, ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கு, செயல் திட்டம் திட்டங்களை பூரா செயல்படுத்திட்டு போயிட்டாரு. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடு, மத்தியானம் ஐயாயிரம் ரூபாய் வசூல் பண்ணிட்டு டாஸ்மார்க் மூலமாக மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இப்படி ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து கொடுத்துட்டு போயிடலாம்ல. அதுக்கு ஒரு முதல்வர் தேவையா? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கி டாஸ்மார்க்கில் ஐம்பதனாயிரம் கோடி ஏழை மக்களோட பணத்தை சுரண்டி நிர்வாகம் பண்ணறதுக்கு ஒரு ஆள் வேணுமான்னு கேட்குறேன் நான். ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒன்று கேட்டீங்க இல்லையா, முதல்வர் அவர்கள் வீடு வீடாக போய் ஓரணியில் தமிழ்நாடு மக்களுக்காக பேசுகிறாருன்னு. என்ன பேசுகிறாரு? நான் போய் நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு ஓட்டு கேட்குறாரா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். போய் எங்களுடைய முதல் கையெழுத்து என் மகன் சொன்ன மாதிரி நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டேன்னு கை ஓட்டு கேட்குறாரா? மாதம் மாதம் கரண்ட் பில்லை கட்ட சொல்லுவேன் நான் வந்து ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லி ஓட்டு கேட்குறாரா? நீங்களாம் மாதம் மாதம் தான் கரண்ட் பில்லு கட்டுறீங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரா? அதே மாதிரி அடுத்தது நகைக்கடன்லாம் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னார். நான் வந்தால் நகைக்கடன் பூரா தள்ளுபடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வச்ச நகைக்கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரா? இப்படி ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதியெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த வாக்குறுதியெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்குறாரா? திருப்பி என்ன சொல்கிறாரு? சார் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் பாசிச பாசிசம் ஆட்சி உள்ளே வந்துடும் அப்படித்தானே சார் கேட்குறாரு. நீங்கள் நல்லது சொல்லி நான் இது பண்ணிக்கிறேன், ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது நீங்கள், நாலு வருஷம் ஆட்சியில் நான் நல்லது இது பண்ணிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க துப்பு இருக்கான்னு கேட்குறேன். திருப்பி போய் மக்களை ஏமாத்துறீங்களே. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் பாசிச பாஜக ஆட்சி உள்ளே வந்துடும், மக்கள் விரோத ஆட்சி உள்ளே வந்துடும், இப்படி தானே பேசுகிறீங்க. நீங்கள் நல்லது பண்ணியதை கேளுங்கிற. சார் பத்து வருஷம் முடிஞ்சது பிஜேபி ஆட்சியில். மோடி அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் இதை தான் நல்லது பண்ணிக்கிறோம், இத்தனை ஏர்போர்ட் கொண்டு வந்துருக்கிறோம், இ தமிழ்நாட்டுக்கு இத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு கொடுத்துருக்குறோம் இப்படின்னு ஓட்டு கேட்டார். இவ்வளோ பணம் ஒதுக்கிக்கிறோம் கேட்டாரா இல்லையா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க?
பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், வந்துருச்சு பாஸ், ஆல்ரெடி
அவங்களோட ஒரே வாக்குறுதி பிஜேபி உள்ள வந்துடும்.
உள்ள வந்துடும். மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இதை தவிர வேற என்ன கேட்குறாங்கன்னு கேட்குறேன் நான். உண்மையாலுமே வந்து இவங்க நாலு வருஷம் நல்லபடியாக ஆட்சி பண்ணியிருந்தா, இந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருந்தா அதை சொல்லி ஓட்டு கேளுங்க. திருப்பி ஏன் இந்த போய் பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறீங்க? கண்டிப்பாக இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக டெபாசிட்டை இலக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. அதனால தான் நீ வீடு வீடாக போயிட்டு இருக்கிற.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றி பிரதர்.